அதற்காக அழைச்சேன் என்று சொன்ன கர்த்தர். ஓ ரபா ஷபரா, உங்க சத்தத்தை உயர்த்தி துதிங்க. போதாது போதாது போதாது. கர்த்தரை எக்காலத்தில் நான் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் நாவல எப்பவுமே இருக்கும். சொல்லுங்க வாயை திறந்து ஸ்தோத்திரம். நல்லவர் இயேசு நல்லவர், கண்மலையானவர் நல்லவர், காக்கும் தெய்வம் நல்லவர், எல்லா சத்ருவின் வல்லமைகளுக்கு வந்து காப்பாத்துற கர்த்தர் நல்லவர். துதிங்க துதிங்க, அவரை உயர்த்துங்க. அவர் பரிசுத்த. சொல்லுங்க, அவர் பரிசுத்த. அவர் நம்பினவர்களை கைவிடாத தேவன் அவர். அவர் மேல் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லும் பொழுது நாங்கள் கர்த்தரை நம்பி துதிக்கிறோமே. எங்கள் கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லவர். சொல்லுங்க வாயை திறந்து, வல்லமை உள்ளவர். இதோ பரிசுத்த பர்வதமே, பரிசுத்த பர்வதமே, கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவரே. இதோ வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொன்னவரே, பரலோக தகப்பனுக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க, கேட்கல. வாயை தர, வாயை தர, துதி துதி. நல்ல சத்தத்தை யாரெல்லாம் துதிக்கிறீங்களோ உனக்கு முன்பாக வாசல் அடைப்பட்டது திறக்கும். இந்த காலை வேளை துதி, கர்த்தரை துதி. ஹல்லேலூயா. ஓலி பரிசுத்த, இதோ துதியில வாசம் பண்ணுகிறவர், இதோ எங்கள் மத்தியில வாசம் பண்ணுவீராக, வாசம் பண்ணுவீராக. எங்கள் ஆராதனைக்கு பாத்திரரே, எங்கள் துதிக்கு பாத்திரரே, தூயாதி தூயவரே, நல்ல எபினேசரே, யெகோவா ராஃபா குணமாக்குகிறவரே, இந்த பலவீனங்கள் எல்லாம் மாற்றுகிற யெகோவா தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல துதிங்க, வாயை திறந்த, போதாது போதாது, உன் சத்தத்தை உயர்த்தி துதிப்பாயாக பிள்ளைய, நல்ல மகிமைப்படுத்துவாயாக. எஸ் எஸ் எஸ். கர்த்தருடைய கிருபை இறங்குவதாக, கர்த்தருடைய இந்த நாள்ல கிருபை ஊற்றப்படுவதாக, இந்த உபவாச நாள்ல கர்த்தருடைய கிருபை இறங்குவதாக. இதோ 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 அவர் சொன்னார், உன் பலவீனத்துல என் பலன் இருக்கும்படியாய் என் கிருபையை நான் உனக்கு தருவேன் என்று சொன்னவர். ஹல்லேலூயா. எல்லாம் முடக்கிற பலவீனத்தின் ஆவிகள் விலக்கிற கர்த்தருடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம், கர்த்தருடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், கர்த்தருடைய வல்லமைக்காக ஸ்தோத்திரம், தெய்வத்துடைய மகிமைக்காக ஸ்தோத்திரம். சொல்லுங்க வாயை திறந்து. போதாது போதாது போதாது. உன் சத்தத்தை உயர்த்துவாய். ஆமென். கர்த்தரை துதிப்பாய், கர்த்தரை உயர்த்துவாய், கர்த்தரை மகிமைப்படுத்துவாய்.
எல்லாரும் வாயை திறந்து நல்ல ஸ்தோத்திரம் பண்ணு. சும்மா இருக்க கூடாது. ஜெபத்துல உட்கார்ந்த ஜெபத்துல அப்படியே அந்த ஜெப தூபம் அப்படியே கர்த்தருக்கு பிரியமா போனோம். மகிமை மகிமைப்பா மகிமைப்பா, க்ளோரி க்ளோரி க்ளோரி. கர்த்தருடைய வல்லமைப்பா. நித்திய கண்மலை ஆகிய கிறிஸ்து, நம்ம ஜெனிப்பித்த கண்மலை ஆகிய கிறிஸ்து நமக்காக மரித்தார், நமக்காக ரத்தத்தை கொடுத்து நம்மை மறுபடியுமாய் மறுபடியுமாய் ஜெனிப்பித்த கர்த்தர், மறுபடியுமா நம்ம ஜெனிப்பித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் வல்லமையுள்ள ஆண்டவர், அவர் கண்மலையாகிய கர்த்தர். அவர் ஒருவரே போற்றப்படத்தக்கவர், அவர் ஒருவரே துதிக்கப்படத்தக்கவர், அவர் அசைவாடுகிறவர், அவர் அசைவாடி கொண்டிருக்கிறவர், அவர் ஒரு நாளும் கைவிடாதவர். நீ யாரை குறித்து கலங்காத, உன் துதியை கர்த்தருக்கு செலுத்திக்கிட்டே இரு. ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இரு, ஸ்தோத்திரம் சொல்லிக்கிட்டே இரு, ஸ்தோத்திர பலி ஏறு எடுத்துட்டே இரு. ஹல்லேலூயா. எல்லாமே எல்லாமே கர்த்தருடைய சமூகத்தில் மாறுவதாக. மாற்றம் தருகிற ஆவியானவர். கர்த்தருடைய கிருபை ஊற்றப்படுவதாக, கர்த்தருடைய கிருபை இறங்குவதாக, கர்த்தருடைய தயவு இறங்குவதாக. இந்த உபவாச கூட்டத்தில் கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்வாராக. நான் நீ நினைப்பதற்கும் நீ வேண்டுவதற்கும் நான் அதிகமாக செய்வேன் என்று சொன்னவர். நீ என்ன காரியத்துக்காக வேண்டி உட்கார்ந்திருக்கிறியோ, எதற்காக ஜெபிக்கணும்னு நினைச்சிருக்கிறியோ, அந்த காரியத்தில் கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தர் கிருபை செய்வாராக. அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. அவர் கிருபை என்றென்றும் உள்ளது. இதோ நான் உன் விண்ணப்பத்தை கேட்கிறேன் என்று சொன்னவர். இதோ சாலமோன் தேவாலயத்துல கர்த்தர் சமூகத்துல அதோ அந்த மனுஷன் ஏறெடுத்த அந்த துதியில வாசம் பண்ணி விண்ணப்பத்தை கேட்ட கர்த்தர் அவர். Praise the Lord. Glory, glory. ஓ மகிமை, அப்பாவுடைய மகிமை, தகப்பனுடைய மகிமை, ராஜாவுடைய மகிமை இறங்கட்ட கர்த்தருடைய மகிமை, இறங்கட்ட கர்த்தருடைய மகிமை. துதிக்கும் போது தேவ பிரசன்னம் நிரப்பட்ட நிரப்பட்ட நிரப்பட்டும். ஹோலி ஹோலினஸ், பரிசுத்தர். அதோ பரிசுத்தர் சமூகத்திலிருந்து விண்ணப்பத்திற்கு பதில் வருவதாக. ஓ ராபா ஷாபா ராபா ராபா ராபா. என் கண்களை ஏறெடுக்கிறோம், என் கண்களை ஏறெடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் அவர். யெகோவா, யெகோவா ராஜாவே, யெகோவா கண்மலையே. ஸ்தோத்திரா, ஸ்தோத்திரா, ஸ்தோத்திரா. முழு பலத்தோடு வாயை திறந்து சோர்ந்து போகாம துதி மகனே, துதி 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 துதி. ராபா காபா ராபா ஷாபா காபா. ஓ ராபா நீயா துராபா. என் தேவனே என் தெய்வமே, என் கர்த்தரே, என் இரட்சகரே, என் கண்மலையானவரே, யெகோவா மகிமையின் ராஜா, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, ஒருவராய் சாவாமை உள்ளவரே, மரணத்தை ஜெயித்தவரே, சாத்தானை தலையை நசுக்கினவரே. சொல்லி துதிங்க, வாயை திறந்து ஆமென். நீ துதிக்கணும், இன்னும் துதிக்கணும். இது போதாது. கர்த்தரை நீ இன்னுமாய் துதிக்கணும். உன் குடும்பத்துல போராடுற சாபத்தின் ஆவிகளை கர்த்தர் முறித்தார் என்று துதிப்பாயாக. கர்த்தர் முறித்தார் என்று துதிப்பாயாக. அந்தகார கிரியைகளை கர்த்தர் அழிச்சார் என்று துதிப்பாயாக. வானமண்டல ஆவிகள் உனக்கு விரோதமா போராடுமானால் அந்த போராட்டத்துல கர்த்தர் ஜெயத்தை எனக்கு தந்தார் என்று துதிப்பாயாக. உன் ஆத்துமால இருக்கிற போராட்டம், உன் ஆவியில் இருக்கிற போராட்டம், உன் மாம்சத்துல போராடுகிற பலவீனம் என்ற போராட்டம், இது எல்லாம் எப்ப தெரியுமா மாறும்? நீ தேவனை உயர்த்தும் பொழுது, நீ தேவனை துதிக்கும் பொழுது, நீங்கள் தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது. ஓ கர்த்தர் எல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி ஹல்லேலூயா. நல்ல நல்ல ஸ்தோத்திரம் பண்ணு, நல்ல சத்தத்தை உயர்த்து. உன் முழு பலன் இவ்வளவுதானா? கர்த்தர் உனக்கு இவ்வளவுதான் பலத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு பலத்தோடு உன் தேவனாகிய கர்த்தரை நீ அன்பு கூறுவாயாக, அன்பு கூர்ந்து ஆராதிப்பாயாக. ஹல்லேலூயா. ஆமென். நீ நல்லவர். சொல்லுங்க, நீ நல்லவர். போதாது. ம் ம் ஸ்தோத்திரம். ம் ஆ இப்போ உங்க சத்தம் தான் கேட்கணும். என் சத்தத்தை விட உங்க சத்தம் உயரணும். ராஜாவை உயர்த்து. இதோ கிருபை இறங்குது இல்ல, பிரசன்னம் ஊற்றப்படுது, பிரசன்னத்தின் மகிமை. எஸ் எஸ், பரிசுத்தருடைய வல்லமை, சுத்த ஜோதி பிரகாசம் உள்ளவருடைய மகிமை. குளோரி குளோரி, மகிமை மகிமை. பிரைஸ் the Lord. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இன்னும் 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 துதி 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 துதி. ஆள் எல்லா கரத்தை உயர்த்தி துதிக்கலாம். உங்க கரத்தை உயர்த்தி துதிங்க, அப்படி அசைந்து துதிங்க. அப்பா ஐயரே துதிக்கிறோம். ஹல்லேலூயா. நீர் பரிசுத்த. கேருபின்கள் சேராபின்கள் போற்றி துதிக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த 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 ஹோலினஸ், பரிசுத்தம் உள்ளவரே, பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதோ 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 எங்கள் கரங்களை நாங்கள் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இப்பொழுது இப்பொழுது மகிமை இறங்குவதா. Glory, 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 glory. Jesus, Jesus, Jesus. நல்லா நல்லா இன்னும் போதா, இன்னும் போதாது, சோர்ந்து போகாத, வாயை தர. இப்போ உங்க தடையை உடைக்கிறேன். வாய் நாவின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். நீ ரொம்ப நாள் துதிக்காம இருக்கிற, ரொம்ப நாள் ஸ்தோத்தரிக்காம இருக்கிற, கர்த்தர் இன்னைக்கு அந்த ஆவி, துதியின் ஆவியை, துதியின் ஆவியின் வல்லமையை கர்த்தர் உனக்கு தருவாராக. கர்த்தர் உனக்கு ஊற்றுவாராக. நல்ல ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பி. ஹோலினஸ், பரிசுத்தம் உள்ள தேவன். அவர் வஸ்திரத்துல வல்லமை உண்டு, அவர் பார்வையில வல்லமை உண்டு, அவர் கரத்துல வல்லமை உண்டு, அவர் தழும்புல வல்லமை உண்டு. எந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிற வல்லவர், எந்த மனுஷனை மேன்மைப்படுத்த வல்லவர். இதோ உம்மை உயர்த்தி துதிக்கிற ராஜா, ராஜாதி ராஜாவே. ஓரி glory, glory. ரபா கம ரபா ஷத ரபலா ஏல்பா நீகரா அதுரிபெனியா அசோமேகே ரதுனிமே அதோஹே மருத்தில ஹரா அஷபரதல பௌரிய ஹாந்தமா அசுகி மறை கனாத்திரா லஷேகரா ரேப்ரானியா மௌசகே அசு மகி மகி அதொரே கலாதிரா மாசியாகா ஆஹே அசு மேகரா நியாதராபா. ஒரு மகிமையின் மேகமா இந்த இடத்துல மூடிக்கொள்ளும் கர்த்தர் இறங்குவீராக. ஷபா கபா கபா கபா. வனாந்தரத்துல மேகஸ்தம்பமாய் வந்தவர், சீனாய் மலையில மேகஸ்தம்பமாய் இறங்கினவர். ஜஸ்ஸரா கராபா நியாதரா. நல்ல வாயை திறந்து அந்நிய பாஷை பேசு. ஸ்தோத்திரமான இல்லைன்னா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கண்ணை திறக்க, கண்ணை மூடி ஸ்தோத்திரமான. பிரசன்னம் இறங்குது, தேவ மகிமை இறங்குது, தேவன் வல்லமையா இறங்குகிறார். ஹல்லேலூயா. நீ இருக்கிற இடத்துல உன்னை மேல கர்த்தர் வல்லமையா இறங்குவார். ரிபி கபா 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 ரபா கபா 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 ரபா கபா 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 கபா. போதாது, நல்ல வாயை திற. அப்பா, அப்பாவுடைய கிருபை இறங்கிட்டே இருக்கு. கர்த்தருடைய கிருபை இறங்கிட்டே இருக்கு. எஸ் எஸ். உனக்கு விரோதமா போராடுகிற அந்த சத்துருக்களை, அந்த சத்துருக்களின் வல்லமைகளை என் தேவன் உனக்கு முன்னாடி சென்று நிர்மூலமாக்குவார். நீ துதிக்கிற ஆண்டவர் உனக்கு முன்னாடி சென்று நிர்மூலமாக்குவார். இதோ மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து உனக்கு முன்னாடி போய் கோணலை செவ்வாயாக்குவார், கோணலை செவ்வாயாக்குவார். பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய செய்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரா ஸ்தோத்திரா ஸ்தோத்திரா. அற்புதத்தின் தேவனே, அற்புதத்தின் ஆண்டவரே, க்ளோரி, மகிம மகிம மகிமப்பா. நல்லா துதிங்க, வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணி துதி. ஏசப்பாவை துதிக்காம இருந்தா என்ன? ஹல்லேலூயா. பெரியவர் பெரியவர், நீ பெரியவர், நீ சிறந்தவர், அழகில் சிறந்தவர், முற்றிலும் அழகானவர், ஆயிரம் பதினாயிரம் பேர்ல சிறந்தவர். அழகே உம்மை துதிக்கிறேன், அழகே உம்மை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. வாயை திறந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. உம்மை போல யாரும் இல்லப்பா, உம்மை போல ஒருத்தரும் இல்லப்பா, உம்மை போல அன்பு இல்லப்பா, உம்மை போல பாசம் இல்லப்பா. நீ பாசமும் நேசமும் உள்ளவரப்பா, நீ அன்பும் கிருபையும் நிறைஞ்சவரப்பா. ஹல்லேலூயா. அவிவிசுவாசமா இல்லாமல் நீ விசுவாசம் உள்ளவளாய் காணப்படு, நீ விசுவாசம் உள்ளவளாய் காணப்படு. கர்த்தருடைய கிருபை விசுவாசிக்கிறவங்க மேல நிரப்பப்படட்டும். ஆல்பா ரஷ்யே, உன்னை பாதுகாக்கிற கிருபை, உன்னை காக்கும் நல்ல மேய்ப்பருடைய கிருபை, தகப்பனுடைய கிருபை. ஹல்லேலூயா. ஷபா ரா ஏ ரே கனோனியா தோ. அப்படி கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை இருக்கிறவங்க வாயை திறந்து இதோ அந்த பிரசன்னத்தோடு பேசு. வாயை திறந்து லிபோனியா கருபனியா, புதிய பாஷை கர்த்தர் உனக்கு தருவா, புதிய பாஷையின் கிருபை கர்த்தர் உனக்கு தருவா. இதோ கண்மலை பிளக்கிற இதோ ஒரு நதி ஓடும் பொழுது, அந்த நதியில் அப்படியே பாயும் பொழுது, அந்த நதியை அப்படியே அந்த தண்ணீரை குடிக்கிற ஜீவராசிகள் இதோ அது வளர்ந்து செழித்து கனி தரும் என்று போட்டிருக்கிறபடி, இது பரிசுத்தாவி ஜீவ நதி உன்மேல ஊற்றப்படட்டும். பரிசுத்தாவின் வல்லமை உன் மேல ஊற்றப்படட்டும். மகிமை உன் மேல இறங்கட்டும். Glory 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 glory. மகிமை மகிமை மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல வாயை தர, வாயை தர. இதோ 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 ஒரு மலை போல, ஒரு பெருங்காற்றை போல, ஒரு ஜீவ நதியாய் ஆவியானவர் இதோ நிரப்புவார், இதோ நிரப்புவார், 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 நிரப்புவார். ஹோலி ஹோலி ஹோலி. பரிசுத்த அபிஷேகம், பரிசுத்த நதி இதோ ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. Glory fire. ஓ ரபா கபா கபா. அந்த நதிக்குள்ள மூழ்கு மகளே. யா பா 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 பா. சும்மா இருக்காத. யோர்தான்ல மூழ்குனா அவன் குஷ்டரோகம் நீங்குனா, பரிசுத்தாவி நதிக்குள்ள மூழ்குனா உன் வாழ்க்கை மகிமையா மாறும், மகிமையா மாறும். ரபா கபா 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 ஃபாரா கபா யாத்திராபா. நிரப்பு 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 நிரப்பு. இபா கபா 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 ஏ லே பா ஷா ரா ரே ரே இரக்கரபா ஞாத்திரா பா ரா பா ரா ரே கரபா ஞாத்திரா.
பரிசுத்தாவி நதிக்குள்ள வா. கணுங்கால் அளவு அல்ல ஆண்டவரே, முழங்கால் அளவு அல்ல ஆண்டவரே, நீச்சல் ஆழத்துல இழுத்து போறோம் ஆண்டவரே. ஷபா கபா கபா கபா. நீ உன்னால ஜெபிக்க முடியல, இப்ப ஒப்புக்கொடு, உன் சரீரத்தை விட்டுக்கொடு மகளே. இதோ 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 நான் என் நதியில உன்னை கொண்டு போக போகிறேன். இதோ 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 கணுங்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இதோ நீச்சல் ஆழ போக போறேன். கர்த்தர் உன்னை முழுகி எழும்ப செய்ய போகிறார். உன் வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை நீ பார்க்க போற. ரேபே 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 ரேபே. உன் சரீரத்துல ஒரு பெரிய விடுதலையை பார்க்க போற. ரேபே ரேபே ரேபே. அதோ மகா ரியா கபா ஷபா தெரபாரா வெலபா ஷேரமானியா திரபா திடபா. பேசு மகளே, உன் ஆத்மாவை விட்டுக்கொடு, உன் சரீரத்தை விட்டுக்கொடு. இதோ இதோ ஃபில் ஃபில். இந்த இடம் முழுவதும், நீ இருக்கிற இடம் முழுவதும் ஒரு மகிமை மகிமை மகிமை. ஒரு தண்ணிக்குள்ள கடந்து போற. ஓ, சமுத்திரத்துல எப்படி நீச்சல்ல முழுகிற மாதிரி முழுகு. ஆவியானவரை விடாத, என் மகளை விடாத. இதோ நான் உன்னை அழைக்கிறேன், இதோ நான் உன் கரத்தை பிடிக்கிறேன், இதோ என் கரத்தை உன்னை எல்லாம் பிடிக்கிறேன். ஃபில்லா பா கபா கண்ணாத்திரா. புதிய பாஷையை நான் தரப்போறேன். உன் வாயில இப்ப அந்நிய பாஷை. இதோ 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 காலை வேளை புதிய புதிய நாமம். என் நாமத்தை உன் நெற்றியில எழுதி நான் உன்னை முத்திரை போட்டு உன்னை எனக்கென்று அபிஷேகம் பண்ணுகிறேன். உன்னை எனக்கென்று அபிஷேகம் பண்ணுகிறேன். வல்லமை இறங்குவதாக. Glory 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 glory. ஷமாக்காரா பான்யா தரா பாலா திரா பாலா திரா. நிரப்பும்பா, நிரப்பும்பா, நிரப்பும்பா. கண்ணை திறங்க. இதோ நான் உனக்கு ஒரு புதிய நாவு கட்ட அறுத்து உனக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை உன் மேல ஊற்றப்படுது, ஊற்றப்படுது. ரபா ஷபா ரபா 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 ரபா. விட்டுக்கொடு, விட்டுக்கொடு மகளே, விட்டுக்கொடு மகனே. ஹல்லேலூயா, ஆமென்.
ஹalleluya. ஆவியானவரே, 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 ஆவியான தேவனே, ஆவியானவரே, ஆவியானவரே. Thank you. நன்றி அப்பா, நன்றி ராஜா. எங்கள் துதியை நீ ஏற்றுக்கொண்டீர், எங்கள் துதியில நீ மகிமைப்பட்டீர், எங்கள் துதியில நீ பிரியமா இருந்தீர், எங்கள் துதியில வாசமா இருந்தீர். நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்தை நாங்கள் அனுபவிச்சோமே, உங்க பிரசன்னத்தில் நாங்கள் அனுபவிச்சோமே. கர்த்தர் எங்கள் மேல் நினைவா இருந்ததுக்காக, இந்த நாள் முழுசும் நீ நடத்த போறதுக்காக, உங்க கிருபை நடத்த போறதுக்காக, எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுற எல்லா சத்துருக்கள் நிர்மூலமாக்கப்படுவதற்காக மனதார நன்றி செலுத்துகிறேன். தகப்பன் தாமே பொறுப்பெடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தை துதி ஸ்தோத்திரங்களை ஏற்றுக்கொள்ளும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.